அந்த மெத்தட் வேற, இதுல ஒரு சூரிய உதயம்.
ஆறு மூணு மூணு வந்து ஆறு மணி ஆறு மணி ஒன்பது.
சூரிய உதயம் எடுத்தாச்சு.
ஆமா.
குழந்தை பிறந்ததுக்கான சுதேச மணி
ஒன்பது மணி
ஒன்பது நாள். இந்த இதுக்கும் இந்த இதுக்குள்ள இடைப்பட்ட நேரத்தை எடுக்கணும். அதான் சூரிய உதயாதி நாள். முதல்ல வெறும் இடைப்பட்ட நேரத்தை சூரிய உதயத்துக்கு எடுத்து எடுக்கிறதுனால சூரிய உதயாதி நாள் என்ற வார்த்தையை அதை பயன்படுத்தலாம். சூரிய உதயத்தை வந்து நம்ம எடுக்க போறோம். இதுக்கு இதுக்கு இடைப்பட்ட நேரம் எவ்வளவு? ஆறு மணி மூணு நிமிஷம் சூரிய உதயம். இப்ப வந்து ஒன்பது நாற்பத்தி ரெண்டு பிறந்திருக்கு. இடைப்பட்ட நேரம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா இந்த ஆர்டர் முடிஞ்சிருச்சு நமக்கு. ஆறு மணி மூணு நிமிஷமா?
ஆமா ஆமா ஐயா. மூணு மணி நேரம் ஒன்பது
பாத்துக்கணும். ஆறு மணில இருந்து ஏழு மணி வரை எவ்வளவு நேரம் வருது? ஏழு மணி வரை ஐம்பத்தி ஏழு நிமிடமா?
ஏழு
ஐம்பத்தி ஏழு நிமிடம் நிமிடம் சரியா?
ஐம்பத்தி ஏழு நிமிடம்.
இப்போ ஏழு மணி ஆயிடுச்சு நமக்கு. ஏழு மணில இருந்து ஒன்பது மணி வரை எவ்வளவு வருது?
அங்கே
ஒன்பது வரை ஏழு
ரெண்டு மணி
ஒன்பது வரை
ரெண்டு மணி
ரெண்டு மணி நேரம்.
ரெண்டு மணி நேரம் கிடைச்சிருச்சு. அப்புறம் இந்த நாற்பத்தி ரெண்டா ப்ளஸ் பண்ணி வேண்டியதான்.
ஆமா.
ஒன்பது நாற்பத்தி ரெண்டு இங்க ப்ளஸ் பண்ண வேண்டியது. ஒன்பது ஒன்பது மூணு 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 மணி முப்பத்தி ஒன்பது நேரம் நிமிடம் இடைப்பட்ட நேரம். சரியா பாருங்க.
ஒன்பது நாற்பத்தி
போட்டு கழிச்சிட்டாராம். அப்படி போட்டு புடிச்சிட்டாராம். பன்னெண்டு பன்னெண்டுல மூணு போனா ஒன்பது மூணு இங்க மூணு சிபி வந்து சிபி சரியா? பண்ணலாம். இல்ல மணி வந்தாச்சு, நேரத்தில் வீக்கம் அதிக நேரம் போகல. அதாவது இப்படி டைரக்டாவே போயிட்டீங்கன்னா ஈஸியா வரும். பண்ணிக்கலாம், சின்னதுக்கெல்லாம் வந்துடலாம். அன் டைம்ல பின்னிரவு மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் வரும்போது மூணு மணி நாலு மணி ஆகும், கொஞ்சம் விட்டு பண்ண வந்துடலாம். அது கொஞ்சம் மாறி பழகுது. சரி, சூரிய உதயத்துக்கும் குழந்தை பிறந்த சுதேச மணிக்கும் இடைப்பட்ட நேரம். சுதேச மணி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு, சூரிய ஆறு மணி மூணு நிமிஷம், ரெண்டு மணி இடைப்பட்ட நேரத்தை எடுத்துக்கலாம். தெரியும் தானே? அஞ்சாவது வரைக்கும் ரெண்டாவது நாலு, அவ்வளவுதான்.
ஆமா.
அதான் சூரிய உதயாதி நாள். அஞ்சாவது வரைக்கும் ரெண்டாவது வகுப்பு மூணு முப்பத்தி ஒன்பது இடைப்பட்ட நேரம். இந்த மூணை நம்ம அஞ்சாவது பெருக்கி ரெண்டாவது வகுத்துறோம்.
ஏழு ஏழு
ஆமா, பதினஞ்சு வருது. ஒஞ்சா பதினஞ்சு, ரெண்டு போட்டோம் ஏழு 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 முப்பது.
ஏழு செவன் பாயிண்ட் ஃபைவ் ஏழு மணி.
ஆமா, இதுல எடுக்கும் போது இங்க முப்பதுன்னு கொண்டு வரணும். அதுல நீங்க தடுமாறி சில இடங்கள்ல இங்க இந்த மணியில எடுத்து எடுக்கும் போது ஏழு அரைன்னு வரும்.
ஆ
அதே நிமிடத்துல வரையில அரையா கொண்டு வராது, அது எப்பயே நிமிடமா இருக்கு. அப்படிங்கும்போது வெறும் அஞ்சு போடலாம், அரை போடலாம், அப்படிதான் போடணும் அந்த இடத்துல.
சரி.
சரிங்களா? இந்த முப்பத்தி ஒன்பது அதே மாதிரி செஞ்சிடணும். முப்பத்தி ஒன்பது பெருக்கல் அஞ்சு எவ்வளவு வருது?
எழுபது ஒரு எழுபத்தி ரெண்டு.
நூத்தி ஐம்பது ஒன்பது ஒன்பது தான்.
நூற்றி தொண்ணூத்தி அஞ்சு ரெண்டு ஒன்பது நாலு ஏழு வினாடி சரிதானா?
ஒம்பது நாளைக்கு ஏழு ரூபாய் அந்த அலையெல்லாம் எப்படிங்க செய்யுது?
ஒன்பது ஏழரையா? ஏழரை வேலை செஞ்சுல பார்க்கும்போது ராசி பரிமாண இருப்பு காண போறோம். நம்ம வாக்கியப்படி பார்க்கும்போது அந்த பஞ்சாங்கத்துல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டோம். இங்க அப்படி எடுக்கக்கூடாது. குழந்தை எவ்வளவு நேரம் போயிருக்குன்னா ஒன்பது நாளைக்கு ஏழரை வினாடி இது வரைக்கும் எவ்வளவு போயிருக்குன்னு பார்க்கணும். எவ்வளவு வரைக்கும் போயிருக்குன்னு பார்க்கணும். அப்பதான் அந்த ராசி பரிமாணத்தை கரெக்டாக எடுக்க முடியும். இப்ப நான் ராசி பரிமாண இருப்பு என்பது இது எந்த மாசம் கொடுத்தா? சித்திரை மாசம். சித்திரை மாசம் பஞ்சாங்கத்தில் ராசி பரிமாண இருப்பு எவ்வளவு கொடுத்துருக்காங்க? மேச ராசிக்கு ராசி பரிமாண இருப்பு எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும். ஐயா, சூரிய உதயத்துக்கு பக்கத்துலேயே ராசி பரிமாணம் இருக்கும். சூரியன் பார்த்தீங்க இல்லையா, அதுக்கு பக்கத்து பக்கம் எண்பத்தி அஞ்சாம் பக்கத்துல இருக்கு பாருங்க.
முன்னாடி.
மேஷம், ரிஷபம், மிதுனம், கடக வரிசையா இருக்கு பாருங்க இல்லையா, அதுதான் ராசி பரிமாணம்.
ஆமாங்கய்யா.
மதுரைக்கு பத்துக்கு நேரம் தான் எடுக்கணும். ஏன் பத்து? அந்த பக்கம் எவ்வளவு இருக்கு மதுரைக்கு? அது பக்கத்துல மதுரை கொடுத்துருக்காங்க. மதுரைக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க? ஒன்பது ஐம்பத்தி ஆறு கொடுத்துருக்காங்களா?
ஆமாம், ஒம்பது ஐம்பத்தாறு.
அதை நம்ம பத்தா ரவுண்டு பண்ணிக்கிறோம். மதுரைக்கு இங்கே ரேகாம்சம் எடுத்தீங்க இல்லையா?
ஓகே.
ஆமா, எழுபத்தெட்டு ஏழுன்னு எடுத்தோம்ல, அதுக்கு முன்னாடி எவ்வளவு கொடுத்துருக்காங்க? அட்சாம்சம் ஒன்பது ஐம்பத்தாறு அட்சாம்சம் இருக்கு பாருங்க.
அஷ்டாம்சம் ஒம்பது ஐம்பத்தாறு.
அதை தான் நம்ம பத்தாக்கிக்கிட்டு மதுரைக்கு பத்து அட்சாம்சத்துக்கு நேரம் பத் பன்னெண்டு ராசிகளுக்கு ராசி பரிமாணம் இருப்பு எடுக்கணும். பத்துக்கு நேர கை வச்சு கீழே வாங்க. மதுரைக்கு எவ்வளவு இருக்கு? மேசம் தானே? மேச ராசி இருப்பு எவ்வளவு சார் இருக்கு?
நாலு நாழிகை
நாலு முப்பத்தி அஞ்சா?
முப்பத்தஞ்சுங்க.
நாலு முப்பத்தஞ்சு.
நாலு நாலு முப்பத்தஞ்சுங்கய்யா.
இந்த நாலு முப்பத்தஞ்சு, நாலு நாலு முப்பத்தஞ்சு வினாடிங்கிறது
இருப்பு இருப்பு முப்பது நாளைக்கு.
மேசராசியில் இருக்கக்கூடிய முப்பது நாளைக்கு சூரியன் நகர்.
முப்பது நாளைக்கு முப்பது நாளைக்கு
ஆமா, சித்திரை மாசம் எத்தனாம் தேதின்னு பாருங்க. சித்திரை மாசம் மாதம் ஐம்பதாம் பக்கத்துக்கு வந்து மாசாந்திரம் கிடைக்கும்.
இருபதாம் தேதி வரைக்குங்கய்யா.
இல்ல, அது நம்ம அப்புறம் பார்ப்போம் சார்.
இல்லை, அப்படி பார்க்கக்கூடாது, அது செப்பரேட்டு.
அது அப்புறம் பார்ப்போம் சார். சித்திரை மாசம் என்பது முப்பத்தி ஒரு நாள் இருக்கு பாருங்க சார்.
முப்பத்தி ஒரு நாளாக டிவைட் பண்ணணுங்கய்யா.
சித்திரை மாசம் என்பது முப்பத்தி ஒரு நாள் இருக்கு பஞ்சாங்கத்துல. எந்த பக்கம்? பக்கம் ஐம்பதுல. பஞ்சாங்க பக்கம் ஐம்பதுல சித்திரை மாசம் எத்தனை நாள் கொடுத்துருக்காங்க? கீழே பாருங்க, ஐம்பதாம் பக்கத்துல கீழே சித்திரை மாதம் எத்தனை நாள் தேதி இருக்கு?
ஆமாம் ஆமாங்க.
எத்தனை நாள் ஓடுது?
முப்பத்தி ஒரு நாள்
முப்பத்தி ஒரு நாளையோட அளவு தான் இது.
முதல்ல தமிழ்நாடு முப்பத்தொன்று. ஆமாங்க.
முப்பத்தி ஒரு நாளையோட அளவு இது. சூரியனுடைய நகர்வு, சூரிய ஒளியை சொல்லல, சூரியனோட நகர்வு.
ஒரு நகர்வு.
ஆமா, முப்பத்தி ஒரு நாளைக்கு சூரியன் நகர்வதுக்கு எடுத்துக்கொண்டது நாலு நாளைக்கு முப்பத்தஞ்சு வினாடி எடுத்துக்கிறார்.
அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ?
இதை மொத்த வினாடியா செஞ்சு ஒரு நாளைக்கு எவ்வளவு நகர்றான்னு பார்த்துட்டு எடுத்துட்டு குழந்தை பிறந்த நேரம் வரைக்கும் எவ்வளவுன்னு பார்க்கறது தான் ராசி பரிமாண இருப்பு.
ஓகே.